Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். ஆமீன். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். ஏதோ ஒரு வியாதி உங்களை பாதிச்சிருச்சா? உங்க சரீரத்துல ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கலாம், பலவீனம் உண்டாயிருக்கலாம், இல்லைனா ஏதோ ஒரு நோய் உங்களை தாக்கி இருக்கலாம். நீங்க அதுக்கு மெடிசன்லாம் எடுத்து கூட ஒரு முன்னேற்றமும் இல்லாம இருக்கலாம். என்ன பண்றது, எனக்கு சுகம் கிடைக்குமா கிடைக்காதா, எவ்வளவு காலம்தான் இந்த வியாதி இருக்கும், சாகிற வரைக்கும் நான் மெடிசன் சாப்பிடணும்னு சொல்றாங்களே, ஒரு பாதிப்பு உங்களுக்கு இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். நீங்க பயப்படுற அந்த வியாதியை உங்க சரீரத்தை விட்டே விலக்கி போடுவாராம். அப்போ பூரண ஆசீர்வாதத்தை தருவாராம். அடுத்து சொல்றாரு, உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் நான் ஆசீர்வதிப்பேன். அப்பத்தையும் தண்ணீரையும், நாம குடிக்கிற தண்ணீர், நாம சாப்பிடுற உணவு, இதன் மூலமா வியாதி நமக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலான வியாதிக்கு காரணமே நாம சாப்பிடுற சாப்பாடு தான்னு டாக்டர்ஸே சொல்றாங்க. அப்போ அதுல தேவனுடைய பாதுகாப்பு இருக்கணும், தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்கணும். அதை தான் வேதம் சொல்லுது, உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் நான் ஆசீர்வதிப்பேன். அப்போ நீங்க சாப்பிடும்போது இல்லை ஏதாவது குடிக்கும்போது ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் குடிக்கணும், சாப்பிடணும். ஆண்டவரே, இந்த உணவை எனக்கு ஆசீர்வதித்து தாரும், இந்த பானத்தை ஆசீர்வதித்து தாரும். இந்த உணவுக்காக அந்த பானத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி சாப்பிடும்போது எந்த பாதிப்பும் அதன் மூலம் வராதபடிக்கு ஆண்டவர் பாதுகாப்பார். வியாதியையும் விலக்கி போடுவார். சரி, வியாதி இப்போ வந்துடுச்சு, அதனால நான் பாதிக்கப்பட்டுட்டேன், இப்போ என்ன செய்யறதுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் விலக்கி போடுவார். அதையும் விலக்கி போடுவதற்கு தான் ஏசப்பா சிலுவையில நம்மளுடைய நோய்களை சுமந்தார். அவருடைய தழும்புகளால நம்ம சுகமானோன்னு வாசிக்கிறோம். அப்போ வார்த்தையை விசுவாசிங்க. இன்றைக்குமே அவருடைய தழும்புள்ள கரம் உங்களத்தோட ஆயத்தமா இருக்கிறது. விசுவாசிக்கிறீங்களா? அப்போ விசுவாசத்தோட ஜெபிங்க, நிச்சயமா ஒரு அற்புதம் நடக்கும். நீங்க சுகத்தை பெற்றுக்கொள்வீங்க. ஆமீன். God bless you.